தமிழ்நாட்டின் நலன்களையும் நலன்களையும் எதிர்காலத்தையும் எதிர்காலத்தையும் எதற்காலும் விட்டுத்தரமாட்டோம் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் தமிழ்நாடு வெல்லும் இதுதான் ஒரே இலக்கு இதுதான் ஒரே இலக்கு நம்முடைய அருமை அருமையன் கவிச்சுடன் கவிதைத்த நம்முடைய ஒப்பற்ற தலைவர் கழக தலைவர் நல்லாட்சி நாயகர் மாண்புமிகு தளபதி அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாவட்ட கழகம் கழகம் இணைந்து நடத்துகிற எழுச்சி மிகுந்த பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் தொண்டர்களின் என்று நம்மால் பெருமை போக்கு அழைக்கப்படுகிற அருமை சகோதரர் வழக்கறிஞர் கேட்டு செல்லபாண்டியினர்களே மாநில மாவட்ட மாநகர ஒன்றிய பேரூர் கழக பிள்ளைக்கழக வட்டக்கழக நிர்வாகிகளே தங்களுடைய முதுகெலும்பையே பலகையாக்கி மேடை போட்டுக் கொடுத்து எங்களை எல்லாம் அமர வைத்துவிட்டு கூட்டத்தோடு கூட்டமாக எதிரே அமர்ந்திருக்கிற கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய லட்சிய அடையாளமாக கேடுகிற அண்ணன் வைகோ ராஜன் அவர்களே அண்ணன் களியமூர்த்தி அவர்களே கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற பெரியோர்களே நண்பர்களே தோழர்களே நிரம்பி வழிகிற உங்களுக்கு நடுவில் நீண்ட நேரம் நாமெல்லாம் யார் வரவேண்டும் என்று ஆவலோடு காத்திருந்தோமோ அந்த வருகைக்குரிய மாண்பாளர் நாடாளுமன்ற கழக மாநிலங்கள் குழு தலைவர் தமிழ் இனத்தின் பெருமை தமிழ்நாட்டின் பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்தின் பெருமிதம் சிவா அவர்களே நண்பர்களே பெரியவர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பதிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் வடக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் இது ஒரு பெரிய கூட்டம் என்று அறிவித்தார் வடக்கு மாவட்டத்தை பொறுத்தவரை நடக்கிற அத்தனை கூட்டங்களுமே ஒரு வட்டார மாநாடு போல தொகுதி மாநாடு போல மாவட்ட மாநாடு போல நடத்தி காட்டுவதுதான் இயல்பான நடைமுறை ஆகிவிட்டது என்று சொல்லத்தக்க வகையில் இங்கே நமக்கு எதிரே அமர்ந்திருக்கிற ஒரு பெரும் திறனுக்கு அப்பால் அண்ணன் சிவா அவர்கள் மீது அவருடைய உரையின் மீது அவர் அறிவாற்றல் மீது அவருடைய போர்க்குணத்தின் மீது அவர் தமிழ் ஆளுமையின் மீது அவருடைய நாடாளுமன்ற முழக்கத்தின் மீது ஈடுபாடு கொண்ட அரசு அலுவலர்கள் பேராசிரியர் பெருமக்கள் எல்லாம் இந்த பொதுக்கூட்டத்திலே நின்று கொண்டு கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் சொன்னார் சில பேர் இன்றைக்கு பெரியாரை பற்றியெல்லாம் அவரை இழிவுபடுத்துவதாக நினைத்துக் கொண்டு பேசிக் தந்தை பெரியாருடைய பெயரை தாங்கி இருக்கிற திருச்சி தந்தை பெரியார் கல்லூரியிலே தான் இங்கே உரையாற்ற வருகை புரிந்திருக்கிற எங்கள் ஆர்வியர் அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் படித்தார் அங்கேதான் நானும் படித்தேன் என்று சொல்லிவிட்டு மாவட்ட செயலாளர் சொன்னார் தந்தை பெரியாருடைய படத்தை கூடாது என்று சிலர் முயற்சித்த போது இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அந்த கல்லூரியில் முதல்வர் தந்தை பெரியாருடைய செய்த இங்கே நாடாளுமன்ற மாநிலங்களவை குழு தலைவராக இந்த மேடைக்கு வருது புரிந்திருக்கிறார் அந்த சிவா என்று நம்முடைய மாவட்ட செயலாளர் அவருக்கே உரிய பெருமிதத்தோடு குறிப்பிட்டார் ஒன்றை சொல்ல தவறிவிட்டார் அந்த பெரியார் கல்லூரியில் தான் கவிதைக்கு தனம் படிப்பது என்பதை எட்ட உரம் உச்சம் என்று யாராவது அந்த உயரத்துக்கெல்லாம் நுழைவாயில் தந்தை பெரியார் கல்லூரி தான் அண்ணன் திருச்சி படித்த நம்முடைய வழக்கறிஞர் படித்தார் அவர் படித்த கல்லூரியிலே தான் நான் படித்தேன் தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக தந்தை பெரியார் கல்லூரி தான் தந்தை பெரியார் கல்லூரியிலே பட்டம் செட்டவர்கள்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னோடிகளாக முன்னெத்தி இயந்திராக இந்த இயக்கத்தினுடைய ராணுவ சிப்பாய்களாக கொள்கை ஏந்தல்களாக திகழ்கின்றார்கள் பெரியாரை கொச்சைப்படுத்தி குறைப்படுத்தி கரைப்படுத்தி சிலர் பேசுகிறார்கள் என்றெல்லாம் நம்முடைய மாவட்ட செயலாளர் குறிப்பிட்டார் இன்றைக்கு கூட காலையிலே முகரலிலே ஒரு செய்தி தந்தை பெரியாருடைய சிலையிலே இருக்கிற தலைநிதிக்கும் அந்த தாடி பகுதிக்கு வேறு வேறு வண்ணத்தை எல்லாம் சில பேர் பூசி மகிழ்கிறார்கள் என்று திலகர்களில் எங்களுடைய முன்னோடியாக திகழ்கிற அருவி அண்ணன் சிவா அவர்களை வைத்துக் கொண்டு மாவட்ட மாநில நிர்வாகிகளை வைத்துக் கொண்டு உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதியை வைத்துக் கொண்டு பெருமக்களாக திகழ்கிற உங்களுடைய குறிப்பிட்டுக் கொள்வேன் தந்தை பெரியார் அவர் தலையின் மயிர்கள் கனலின் பொறிகள் வெடியின் திரிகள் மீசை மயிர்கள் வீரரின் வாழ்கள் போர்க்கள நேர்கள் இமை மயிர்கள் தமிழரின் காவல் எத்தனை மயிர்கள் இங்கு கிளம்பி சாணம் அடித்தாலும் சகதி அடித்தாலும் காவி அடித்தாலும் கர்ணம் அடித்தாலும் மெய்ய நின்று கதைத்தாலும் மேடையில் பொய்யை தீட்டிய அறிவும் ஒரு நாளும் ஒருபோதும் ஒடுங்க முடியாது நடுங்க முடியாது பெரியார் மரியை எவரும் பிடுங்க முடியாது அந்த சூடுரையை மேற்கொள்ளத்தக்க கழகத்தினுடைய வீரர்கள் இங்கே பெருந்தளாக சகோதர குழுங்கி இருக்கிறீர்கள் உறுதிமொழி எடுக்கிற அந்த வாசகங்களை அண்ணன் சிவா படிக்கிற பொழுது அவருடைய குரல் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் உணர்வீர்கள் காலையிலே காற்றுத்தான் வந்தது மூச்சு காற்று வந்தது நேரம் பேச்சு வரவில்லை என்று சொல்லத்த கடவில் இருந்து இந்த நிலையிலே நான் எப்படி வந்து கழக உரையாற்ற முடியும் தேதியை மாற்றி வைத்துக் கொள்ள முடியுமா என்று மாவட்ட செயலாளர் கேட்டு நம்முடைய மாவட்ட செயலாளர் எல்லா ஏற்பாடுகளும் வருவீர்கள் என்கிற ஆர்வத்தோடும் விளைவோடும் விருப்பத்தோடும் கழக தோழர்களெல்லாம் பெருந்திரளாக இப்பொழுதே வர அதிகமாகிவிட்டார்கள் நீங்கள் மேடைக்கு வந்தால் போதும் என்கிற இசையை பெற்று அந்த சிவா அவர்களுக்கு புதுக்கோட்டை ஒன்றும் புதிதல்ல அவர் யார் என்று உங்களிடத்திலே சொன்னால் அது வங்கக்கடலுக்கு வானொலியிலே விளம்பரம் செய்தது போல் ஆகிவிடும் தங்க நிலாவுக்கு தமிழில் அறிமுகம் செய்தது போல் ஆகிவிடும் ஒரு பதிமூன்றாண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பை இழந்து முன்னாள் முதலமைச்சரான ஒரு நடிகர் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த போது என்று சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் இன்றைக்கு இரண்டு அமைச்சர்களுமக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அப்துல்லா என்று திரும்புகிற பக்கம் எல்லாம் நம்முடைய போஸ் போன்ற பெருந்தலைவர்கள் ராமகிருஷ்ணன் போன்ற மாவட்ட ஊராட்சிக்குழு உறுப்பினர்கள் என்று துணை நேயர்கள் யாக்கத்தை நம்முடைய நேயர் திறகவழி சென்று நின்று நாம் பெருமிதமாக கூடு நடைபெறுகிறோம் ஆனால் எழுபத்தி ஆறில் இருந்து எண்பத்தி ஒன்பது வரை பதிமூன்று ஆண்டு காலம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நமக்கென்று சொல்லிக் கொள்ள மக்கள் பிரதிநிதியோ மக்கள் தலைவரோ யாரும் இல்லை என்கிற நேரத்தில் அந்த நடிகரின் ஆட்சி காலத்தில் இங்கே அந்த கட்சியிலே மாற்று கட்சியிலே ரெண்டு அமைச்சர்கள் மிகப்பெரிய அளவிலே கொடி கட்டி பறந்த போது பொதுமக்களை சந்திக்கக்கூடிய பொதுமக்களால் வரவேற்பை பெறக்கூடிய இவர் வந்தால் பொதுமக்கள் திரளுவார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இவர் வந்து கலந்து கொள்கிற திருமண விழா பெருமை பெறும் அந்த மணமக்களும் மணமக்களுடைய பெற்றோர்களும் மகிழ்ச்சி அடைவார்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு தா புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் மணப்பாறையை ஒட்டிய விராலி பகுதி பகுதியில் இருந்து கட்டுமாவடி வள்ளிப்பட்டம் நீமிசல் என்று சொல்லுகிற கடற்கரை பகுதி வரை இங்கே அமர்ந்திருக்கிற அண்ணன் சிவாவுடைய பாதம் படாத ஊர் மில்லை கிராமம் கிடையாது அந்த பணியை செய்தவர் எங்கள் அரசியல் அண்ணன் பெரியணன் அவர்கள் அவர் பிறந்த திருச்சியில் கூட அவர் இவ்வளவு பேசியிருக்க அவருக்கு பெயர் தான் திருச்சி சிவா ஆனால் டெல்லியிலே போய் பார்க்கிற அனைவரிடத்திலும் வடமுழுத்து தலைவரிடத்திலும் நான் புதுக்கோட்டை சிவா என்று சொல்லி பெருமைப்பட்டவர் அதனால் தான் எப்படி மாவட்ட செயலாளர் அவரிடத்தில் அதை நீங்கள் வாங்க நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிற கூட்டத்தை பார்த்தாவே உங்களுக்கு குரல் வந்ததுன்னு சொன்ன பிறகுதான் குரலே வராத மூச்சு காற்று மட்டுமே வந்த அவளத்திலே உறுதிமொழி சொல்ல சொல்லி ஒரு வெள்ளோட்டம் பார்த்துருக்கிறோம் பார்க்க பேச பேச குரல் உடஞ்சி மடைவெள்ள நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு வடமுலத்து நமக்கு இடக்கு செய்கிற வடக்கு பயத்தோடு பார்க்கிற அளவுக்கு அந்த இருக்கையிலிருந்து இருந்து சிவா எழுந்தாலே சபாநாயகர் இருக்கையில் இருந்து தலைமை அமைச்சர் இருக்க வேற காவி வர்ண பூச குடிக்கிற அந்த சங்கிகள் கூட்டம் எல்லாம் சிவா என்கிற அந்த பெயரை ஒரு சிம்ம சொப்பனமாக தருகிற அளவுக்கு ஒப்பற்ற தலைவர் கலைஞரவர்கள் நம்முடைய இடத்தில் இவரை ஒப்படைத்து போயிருக்கிறார் அதனால் தான் உடல் நலம் குன்றி போய் தொடர் அலைச்சல் தொடர் பணி காரணமாக குரல் வளம் வழக்கத்தை விட மங்கி போயிருந்தாலும் இங்கே வந்ததும் அந்த குரல் ஓரளவு சீராகி இருக்கிறது அவர் பேச பேச குரல் முழுமையாக சீராகிவிடும் தொடர்ந்து இன்னும் வேறு வேறு நிகழ்ச்சிகளுக்கு அவர் போவதற்கு புதுக்கோட்டை அவருக்கு ஒரு புது தெம்பை பழையபடி வழங்கும் என்கிற நம்பிக்கையோடு அவர் வந்திருக்கிறார் நம்முடைய சந்திரன் மேடைக்கு வந்தார் அவருடைய புதல்வர் மாணவரணி அழைப்பாளர் இளைய சூரியனை அறிமுகப்படுத்தினார் நான் சொன்னேன் அண்ணே உங்கள் தயாரிப்பு சந்திரன் அவர் புள்ள இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கார மட்டும்தான் செந்திலுடைய புள்ள கணேசு சந்திரன் புள்ள இளைய சூரியன் தமிழ் செல்வம் உள்ள தமிழ் ராஜா கம்பீரமா சொல்ல முடியும் வேற எந்த கட்சி காரணத்துக்கு அப்படி கொள்கை வாரிசும் கிடையாது கொள்கை வழிமுறையும் கிடையாது அவனுக்கு பாரம்பரியமும் கிடையாது அதனால் தான் இன்னும் அரை நூற்றாண்டு காலத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை தொட்டு பார்க்கிற வலிமை உள்ளவர் இந்தியாவில் எவரும் பிறக்கவில்லை என்பதை நம்முடைய ஒப்பற்ற தலைவர் உயர்த்தி பிடித்திருக்கிறார் அந்த நம்பிக்கையை அவர் எவ்வளவோ விருதுகளை பெற்றிருக்கிறார் மேயராக இருக்கிற பொழுது உலக மேயர்கள் மாநாட்டிலேயே விருதுகள் பெற்றவர் உள்ளாட்சி அமைச்சராக இருந்த போது சுதந்திர இந்தியாவிலேயே இப்படி ஒரு அமைச்சரை எவரும் பார்த்ததில் தன்னுடைய ஆற்றலால் அயராத உழைப்பால் பணியாற்றி தனி முத்திரை முத்திரைப்படுத்தவர் ஆனால் தலைவர் கலைஞரே அவரை பாராட்டியிருக்கிறார் உழைப்பு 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 அதன் தான் தம்பி தளபதி மு க ஸ்டாலின் என்று ஆனால் இந்த பாராட்டு புகழ் மழை பெற்ற விருதுகளுக்கெல்லாம் மிக உயர்ந்த விருது நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதிக்கு என்ன தெரியுமா நம்முடைய இன எதிரிகள் அவரை பார்த்து சொன்னார்கள் மு ஸ்டாலின் கலைஞரை விட ஆபத்தானவர் என்று சொன்னார்களே அதுதான் மிகப்பெரிய விருது ஆமாம் தெற்கை அடக்கி பார்க்கலாம் தமிழ்நாட்டை ஒடுக்கி பார்க்கலாம் என்று நினைக்கிற இன பகைவர்களுக்கு என் தலைவன் தளபதி மு க ஸ்டாலின் மட்டுமா ஆபத்து இதோ இது ஐம்பது ஆண்டு காலத்திற்கு தமிழ்நாட்டை நான் தூக்கிச் சுமப்பேன் இருவனக்கூடிய ஏழு இந்த தமிழ் இனத்தை வழிநடத்தினு வந்திருக்கிற மாண்புமிகு நம்முடைய இளைய தலைவர் நாளைய தமிழ்நாட்டின் நம்பிக்கை உதயநிதி ஸ்டாலினும்தான் அவர்களுக்கு ஆபத்து என்கிற உணர்த்துகிற கூட்டம் இந்த கூட்டம் இந்த கூட்டத்திலே உரையாற்ற வந்திருக்கிறார் அண்ணன் அவருடைய தயாரிப்பு திறகுகளின் மேடையிலே இளைய சூரியனாக மட்டுமல்ல நம்முடைய செந்தில் கணேசாக மட்டுமல்ல நாடாளுமன்றத்தில் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜா அவர்கள் எழுந்து நின்றாலே அஞ்சுகிறார்கள் குரல் முழக்கத்தை பார்த்து எடுத்து வைக்கிற தர்க்கத்தை பார்த்து பார்த்து புள்ளி விவரங்களை பார்த்து நடுங்குகிறார்கள் நீங்கள் அந்த ராசா சொன்னார் அறிவாலயத்து சட்டமன்ற உறுப்பினராக அண்ணன் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற போது ஒரு கூட்டம் அந்த கூட்டத்தில் ஆர் ராசா மனம் திறந்து வெளிப்படையாக சொன்னார் நான் அண்ணன் சிவாவுடைய பேச்சை கேட்டு திமுகவிலே உறுதிப்பட்டவன் அண்ணன் சிவாவுடைய மேடை கேட்டு கேட்டு கொழுகை உறுதியில என்னை கிடப்படுத்திக் கொண்டவன் அண்ணன் சிவாவுடைய உரையைக் கேட்டு என்னை எரிப்படுத்தி முறைப்படுத்தி முறையாக வளர்ந்தவர் என்று தலைவர் கலைஞரை நம்முடைய தளபதியை வைத்துக்கொண்டு சொன்னவர் அப்படிப்பட்டவருடைய மேடை இந்த மேடை அப்படிப்பட்ட பெருமைக்குரிய ஒரு தலைவர் நமக்கெல்லாம் பெருமிதமாக திகழ்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு திருச்சி வழங்கிய அருட்கொடையாக அறக்குடையாக வைத்திருக்கிற அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் இங்கே கருத்துறைகள் வழங்கட்டும் வழங்க சிங்கம் சிங்கமெனம் முழங்கட்டும் வணக்கம்